வணக்கம். கணேசன் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். தாயகம், இலங்கை, சர்வதேச செய்திகள் செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. முதலில் தலைப்புச் செய்திகள். பதினெண்ணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைக்க அனுமதி. வவுனியா பல்கலையில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்க ஆராய்வு. நட்டத்தில் இலங்கை நட்டத்தில் இயங்கும் இலங்கை போக்குவரத்து சபையின் ஐம்பத்தி ஐந்து டிப்போக்கள். அமெரிக்காவின் வரி விதிப்பு, ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும். நாணய பரிமாற்று துறையினர் நாணய நாணய பரிமாற்று துறையினர் எச்சரிக்கை. சட்டத்திற்கு அமைய செயற்பட்டிருந்தால் தேர்தல் நிறைவு செய்திருக்க முடியும், ஜனாதிபதி சுட்டிக்காட்டு. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் புத்தாண்டிற்கு பின். துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு. வடக்கு கிழக்கில் சுட்டெரிக்கும் சூரியன். இனி விரிவான செய்திகள். கணேசன் குரல் காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷன் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் விரிவான செய்திகள். பதினெண்ணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகளை அரச சேவையில் இணைக்க அனுமதி. பதினெண்ணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் இளைஞ பட்டதாரிகள் இளைஞர்களை அரச சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான முன்மொழிவுகள் அமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழு வழங்கிய பரிந்துரையை தொடர்ந்து இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு துறையில் உள்ள வெற்றிடங்களை கருத்தில் கொண்டு எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் ஆட்சேர்ப்பு நடைபெறும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற வாராந்த வாராந்த அமைச்சரவை ஊடான சந்திப்பில் உரையாற்றும் போது உரையாற்றிய போது அமைச்சர் ஜெயதிஸ்ஸ கோவிட் பத்தொன்பது தொற்று நோய், அண்மைய அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள வேலை இன்மை விகிதத்தை கருத்தில் கொண்டு நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கியதாக தெரிவித்தார். அதன்படி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உத்தரவுகளின் கீழ் ஆட்சேர்ப்பு செயல்முறை நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். வடமாகாண சுற்றுலாத்துறை பின்னடைவு. கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கான பயண நேரம் அதிகம் என்பதை சுட்டிக்காட்டியுடன் சுற்றுலாத்துறைக்கு பின்மடை இருக்கின்றது என வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வவுனியா பல்கலையில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்க ஆராய்வு. வவுனியா பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தினை ஆரம்பிப்பதற்கான முதற்கட்ட முயற்சிகள் நேற்று முன்தினம் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் கே மஸ்தான் கே மஸ்தான் தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று பல்கலைக்கழக வளாகத்தில் இடம்பெற்றது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் ஆரம்பிப்பதன் ஊடாக வவுனியா மாவட்ட அபிவிருத்தி மற்றும் வவுனியா வைத்தியசாலையின் அபிவிருத்தி திட்டங்கள் உட்பட பல்வேறு அபிவிருத்தி முனைப்புகளை ஏற்படுத்த முடியும் என்கின்ற நோக்கத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர் மஸ்தானின் முயற்சியினால் முதற்கட்ட பேச்சுகள் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரோடு இடம்பெற்றது. இதேவேளை பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் அமைக்கப்படுமாக இருந்தால் அதற்கான நிதி பலத்தினை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் அதன் சாத்தியப்பாடுகள் தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினரால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. நட்டத்தில் இயங்கும் இலங்கை போக்குவரத்து சபையின் ஐம்பத்தி ஐந்து டிப்போக்கள். இலங்கையின் போக்குவரத்து சபையின் மொத்தம் ஐம்பத்தைந்து டிப்போக்கள் தற்போது நட்டத்தில் இயங்கி வருவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் புத்தாண்டிற்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் ஏப்ரல் புத்தாண்டிற்கு பின்னர் வெளியிடப்படும் என்று இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சை பெறுபவர்கள் குறித்து ஊடகங்கள் வினாவிய போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். சட்டத்திற்கமைய செயற்பட்டிருந்தால் தேர்தல் இந்த நிலை இந்த நேரமளவில் முடிந்திருக்கும். ஜனாதிபதி சுட்டிக்காட்டு. தேர்தல் ஆணைக்குழு உரிய முறையில் செயற்பட்டிருந்தால் முன்னதாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி நிறைவு செய்திருக்க முடியும் என ஜனாதிபதி குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சித்திரை புத்தாண்டிற்கு முன்பே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்திருந்தோம். பாதுகாட்டு திட்டம் மீதான விவாதம் இடம்பெறுவதனால் தேர்தல் பிற்போடுமாறு எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். இதன்படி மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தேதியை அறிவித்தது. அதற்கமைய தேர்தல் மே மாதம் நடத்தப்பட உள்ளது. எனவே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு அமைய உரிய முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தேதியை தீர்மானித்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்க வேண்டும். தொடர்ந்தும் தேர்தலை நடத்தி கொண்டிருப்பதற்கு நேரத்தை செலவிட முடியாது. எனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புள்ளது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வெவ்வேறு நிபந்தனைகள் காரணமாக எம்மால் பணியாற்ற முடியாமல் உள்ளது. எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு மானிய விலையில் நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதனை தடுத்து நிறுத்தியுள்ளதாக ஜனாதிபதி குற்றம் சாட்டியிருக்கின்றார். அமெரிக்காவின் வரி விதிப்பு ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும், நாணய பரிமாற்றத்துறையினர் எச்சரிக்கை. இலங்கைக்கு டொனால்ட் ட்ரம்ப் நாற்பத்தி நாலு சதவீத பரஸ்பர தீர்வை வரியை கடந்த வாரம் அறிவித்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதியாகும் பொருட்கள் சேவைகளுக்கு இலங்கை எண்பத்தெட்டு சதவீத தீர்வை வரியை அறவிடுகின்ற நிலையில் கழிவளிக்கப்பட்ட பெறுமதியா பெறுமதியாக நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரியை இலங்கை மீது விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவுடன் இந்த விடயத்தில் இலங்கை பேச்சுவார்த்தைகளை நடத்தாவிட்டால் இலங்கை ரூபாவுக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டு அதன் பெறுமதி மிகப்பெரிய அளவில் குறையக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு. கட்டுநாயக்க சீதுவ பதினெட்டு பதினெட்டாவது மைல் கம்பம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஐம்பத்தி ஓரு வயதுடைய தொழிலதிபர் ஒருவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசா விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு கிழக்கில் சுட்டெரிக்கும் சூரியன். வடகிழக்கு மாகாணங்களில் இன்று அதிக உஷ்ணமாக வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே பொதுமக்கள் இது தொடர்பில் அதிகம் கவனம் செலுத்துமாறும் போதிய அளவு நீரினை பருகுமாறும் அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.